சிவபுரம் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு சிவ வணக்கம். நம்ம சிவபுரம் யூடியூப் சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டுமே வந்து காணொளி போடுறோம். அதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தஞ்சாவூரில் 70 வருடங்களுக்கு முன்பு களவாடப்பட்ட ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லுவார்கள். அதாவது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் தற்போது பெரிய கோயில் என்று தவறாக சொல்லுவார்கள், பிரகதீஸ்வரர் கோயில் என்று தவறாக சொல்லுவார்கள். கல்வெட்டில் ஒரு இடத்தில் கூட பெரிய கோயில் என்று சொல்லப்படவில்லை, பிரகதீஸ்வரர் கோவில் என்றும் சொல்லப்படவில்லை. கல்வெட்டின்படி இந்த கோவில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய பெயர் அப்படின்னா சாமி, சாமியுடைய பெயர் அதாவது மூலவர், மூலவருடைய பெயர் என்ன அப்படின்னா கல்வெட்டின்படி கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடைய ஸ்ரீ மகாதேவர் என்று கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் பரமசாமி என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டானது நம்ம ஆதீனங்க இருக்காங்க, தமிழ்நாட்டில் 5 அங்கீகரிக்கப்பட்ட ஆதீனங்க இருக்காங்க, அங்கீகாரம் இல்லாத ஒரு 50 ஆதீனங்க இருக்காங்க. அதுபோக தமிழ் அறிஞர்கள் இருந்து செத்து மடிஞ்சிருக்காங்க. அதுபோக நிறைய வல்லுநர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களாலெல்லாம் இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படலை. இதுபோக திராவிட இயக்கங்கள் அந்த காலத்திலேயே இருந்திருக்காங்க, அந்த காலத்தில் காங்கிரஸ் இயக்கங்களும் இருந்திருக்காங்க. இவங்களாலெல்லாம் இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படலை. அதே போல் 1947க்கு பிறகு இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படலை. இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் இன்னையிலிருந்து 131 வருஷம், அதாவது 1893 அந்த ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. 2024லேருந்து கழிச்சிங்கன்னா 131 வருஷம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா, ஜெர்மன் தொல்லியல் துறையில் நிபுணர், அதாவது ஜெர்மன் தொல்லியல் துறை நிபுணர், அதாவது கல்வெட்டு ஆராய்ச்சியாளர். இவர் வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு பொறியாளர் அதாவது என்ஜினியர். இவர் ஒரு என்ஜினியர். இவர் தான் முதல் முதலாக ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதில் வந்து முதல் டைரக்டர் ஜெனரலாக வந்தவர். இந்திய தொல்லியல் துறைக்கு வந்த முதல் டைரக்டர் இவர் தான். இவர் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹல்ச்சும்பாங்க, சில பேர் ஹுல்ச்சும்பாங்க, HULCZCHE. இவருடன் இருந்தவர் தான் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து காலமான பிரபலமான வெங்கையா அப்படிங்கக்கூடிய தொல்லியல் துறை ஆய்வாளர், அவர் வந்து தொல்லியல் துறையில் பெரியவர். இவர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டதை தவிர இன்றைக்கி சொல்லக்கூடிய அல்லது அன்னைக்கு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள நீதி கட்சிகள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள நீதி கட்சிகள் அந்த காலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களால கண்டுபிடிக்கப்படலை.
தமிழ்நாட்டில் உள்ள ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க.
அவங்களால கண்டுபிடிக்கப்படலை. அது வரைக்குமே இந்த கோயிலை கட்டினவங்க மராத்தியர்னே இருந்துக்கிட்டு இருக்கு. எப்போ 1893 இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அந்த தகவலே வெளியே வரல. கண்டுபிடிச்ச பிறகும் அந்த தகவல் யாருக்குமே தெரியல, அந்த தகவல் வெளியே வரல. கண்டுபிடித்த பிறகும் தஞ்சாவூரில் உள்ள கோவிலுக்கு பெயர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தேவாலய சக்கரவர்த்தி. அப்படின்னா கோயில்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி, கோயில்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி. அதாவது இந்தியாவில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சக்கரவர்த்தி கோயில் இது. எப்படி இந்த கோயில் கட்டினவருடைய பெயர் என்னன்னா ராஜ ராஜ, ராஜாவுக்கு ராஜா, king of the kings, king of the kings அப்படின்னா கோயில்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி. இந்தியாவில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சக்கரவர்த்தி, இந்தியாவில் உள்ள அனைத்து கோவில்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி, கிங் ஆஃப் the Kings, அதாவது imperial emperor, imperial emperor,
imperial emperor ஒரே ஒருத்தர் தான் இம்பீரியல் எம்பரர். கடந்த 5000 வருடம் ஆட்சி செய்த அரசர்களில் இவர் ஒருத்தர் தான் இம்பீரியல் எம்பரர். எம்பரர்னா பேரரசர், இம்பீரியர் அப்படின்னா நாடு கடந்து போனார். இம்பீரியல் பேரரசர், அதாவது நாடு கடந்து போன பேரரசர். இவருடைய தாய்நாடு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியான்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் தமிழ் தேசம் அன்னைக்கு இவர் ஆட்சி செய்த இவருடைய தாய்நாடு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியான்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் தமிழ் தேசம் அன்னைக்கு இவர் ஆட்சி செய்த நாட்டோட பெயர் மொத்தத்தில் தமிழ் தேசம்னு சொல்கிறாங்க. கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா தமிழ் தேசம்னா தமிழ்நாடு. இவருடைய தமிழ் தேசத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா ஒரு மாநிலம், ஸ்டேட்டு. தமிழ் தேசத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா ஒரு மாநிலம், அதாவது ஒரு ஸ்டேட்டு. இது போக இன்னும் 11 ஸ்டேட் இருக்குது, 11 மாநிலம்.
அதில் வந்து இந்தியா, அதுபோக மொத்த தமிழ் தேசத்தில் இந்தியாவை சேர்த்து 11 ஸ்டேட் இருக்குது. இதில் இந்தியா ஒரு ஸ்டேட்டு, இன்னொன்று 12,000 ஐலாண்ட்ஸ், 12,000 ஐலாண்ட்ஸ் இருக்கக்கூடிய மாலத்தீவு ஒரு ஸ்டேட்டு. அடுத்து சிம்ஹலா என்று சொல்லக்கூடிய சிங்கள தேசம், அது ஒரு ஸ்டேட்டு. அடுத்து அந்தமான் நிக்கோபார்னு சொல்லுவாங்க. அந்த நிக்கோபார் அதை வந்து நக்கவரம்னு சொல்லுவாங்க, இவங்க நக்கவரம்னு சொல்லுவாங்க தமிழில், அது ஒரு ஸ்டேட்டு. அடுத்து கடாரம்னு சொல்லுவாங்க. மலேசியாவில் ஒரு தீவு இருக்குது, அதுக்கு பேர் கடாரம், கடாரம்னு சொல்லுவாங்க. சிங்கப்பூரையும் சேர்த்து அடங்கியது கடாரம், அது ஒரு ஸ்டேட்டு. அதுக்கடுத்து ஜாவா சுமுத்ரா என்று சொல்லக்கூடிய இந்தோனேசியா, அது ஒரு ஸ்டேட்டு. அதுக்கடுத்து பிலிப்பைன்ஸுன்னு சொல்லக்கூடிய அது ஒரு ஸ்டேட்டு. அப்புறம் சைனாவோட சவுத் சைனா ஃபுல்லாக, அதாவது தெற்கு சைனா முழுவதும் பிடிச்சிட்டாங்க. அங்கே ஒரு 3 சிவன் கோயில் இன்னும் இருக்குது, இன்னும் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அது இன்றைக்கும் இருக்கக்கூடியது, பராமரிச்சுட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இதுபோக இன்றைக்கி இருக்கக்கூடிய கம்போடியா இவங்க பிடிச்சிட்டாங்க, அது ஒரு ஸ்டேட்டு. பர்மா ஒரு ஸ்டேட்டு. அதுக்கடுத்து தாய்லாந்து இவங்க பிடிச்சிட்டாங்க. தாய்லாந்துனா வியட்நாமையும் சேர்த்து சொல்கிறோம், அது ஒரு ஸ்டேட்டு. இப்படிப்பட்ட ஸ்டேட்டெல்லாம் அடங்கினது தான் தமிழ் தேசம், தமிழ் தேசம்னு சொன்னாங்க. அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தாய்நாட்டில் மட்டும் சிவனாலயம் கட்டலை, எங்கெல்லாம் வென்றெடுத்தாங்களோ அங்கெல்லாம் சிவனாலயங்களை கட்டிக்கிட்டே போகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கட்டலை, இந்தியாக்குள்ளே மட்டும் கட்டலை, தமிழ் தேசம் முழுவதும் எங்கெல்லாம் வென்றெடுத்தாங்களோ அங்கெல்லாம் சிவனாலயங்களை கட்டிக்கிட்டே போகிறாங்க. தஞ்சாவூர் ராஜராஜேஸ்வரம் கோயிலை கட்டினவர் வந்து, அதாவது இந்த கோவில் பெயர் தேவாலய சக்கரவர்த்தி அப்படின்னா இந்தியாவில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் இந்த கோவில் சக்கரவர்த்தி கோவில். அப்படிப்பட்ட கோவிலை கட்டினவர் தான் imperial Chola emperor, the imperial Chola emperor. அவருடைய பெயர் வந்து பல இடங்களில் பல மாதிரி சொல்லுவாங்க. வரலாற்று அறிஞர்கள் இன்னும் கூட இவருடைய உண்மையான பெயரை யாரும் சொல்கிறது இல்லை. பல மாதிரி சொல்கிறாங்க, நூல் ஆசிரியர்களும் சொல்கிறதில்ல, வேணும்னே இன்னமும் பல மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எந்த தொலைக்காட்சியிலையும் இவருடைய உண்மையான பெயர் சொல்கிறதில்ல, வந்து மாற்று பெயரை தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள தொல்லியல் துறை அதுவும் சொல்ல மாட்டேங்குது.
கோவிலோட உண்மையான பெயரையும் சொல்கிறதில்ல, சாமியுடைய உண்மையான பெயரையும் இது வரைக்கும் யாரும் சொல்கிறதில்ல. வந்து மாற்று பெயரை தான் சொல்கிறாங்க. இந்த கோயிலை கட்டியோருடைய பெயர் என்ன அப்படின்னா எல்லாரும் ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் அப்படின்னு பெயரை சுருக்கிடுவாங்க. அப்படி கிடையாது. இவருடைய பெயர் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டது எழுதப்பட்டது என்னன்னு கேட்டால் இதுதான் உண்மை. இருக்கிறேன். என்ன பெயர் அப்படின்னா சஷ்டி ஸ்ரீ. சஷ்டி ஸ்ரீ இது ஒரு சமஸ்கிருத வார்த்தை, வடமொழி சொல். சஷ்டி ஸ்ரீ உடையார். உடையார் அப்படின்னா லார்டு. சஷ்டி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அப்படின்னு தான் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்குது. சில இடங்களில் ராஜராஜ சோழ தேவர் என்று பொறிக்கப்பட்டிருக்குது. இறைவனுடைய பெயர் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஐயாவுடைய பெயர் சாமி, அதாவது சாமியோட பெயர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்ரீ ராஜராஜ உடைய மகாதேவர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஈஸ்வரன் அப்படின்னு எந்த இடத்துலையுமே கிடையாது. ஈஸ்வரன் என்ற பெயர் வடமொழி சொல். அந்த பெயர் இந்த கல்வெட்டில் எந்த இடத்துலையுமே கிடையாது. அதாவது அப்படி ஸ்ரீ அப்படி சொல்ல போனால் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரகதீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெயர் கல்வெட்டில் எந்த இடத்துலையுமே இல்லை. பிரகதீஸ்வரர் அப்படிங்கிற சொல்லு கல்வெட்டில் எந்த இடத்துலையுமே இல்லை. பிரகதீஸ்வரருங்கிற சொல்லு எந்த இடத்துலையுமே கிடையாது. இதை நீங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படின்னா ஏஎஸ்ஐயில், அதாவது Archaeological Survey of India ASI, அதில் நீங்கள் வந்து ரைட் இன்ஃபர்மேஷனில் பேமெண்ட் கட்டி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த கல்வெட்டுடைய அப்படியே டவுன்லோட் பண்ணி 119 பக்கம் கல்வெட்டுடையது 119 பக்கம் அப்படியே டவுன்லோட் கொடுப்பாங்க. அந்த 119 பக்கத்தில் பிரகதீஸ்வரர் அப்படின்ற சொல்லு எந்த இடத்துலையுமே கிடையாது. இது வந்து உறுதியாக சொல்லலாம். நீங்களே ஏஎஸ்ஐயில் கேட்டு வாங்கலாம். இந்த கல்வெட்டு பற்றின தகவல், கோவில் பற்றின தகவல் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ச்சியாக இதை பாருங்கள். சிவாய நம.